ரோமர் ஐந்து ஐந்து சொல்லுகிறது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ஆம், நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியின் அன்பினால், அதாவது தேவன் தந்த அந்த அன்பினால், தேவன் தந்த அந்த பரிசுத்த ஆவியினாலே நம்முடைய இருதயங்களிலே அந்த ஆவியும் அன்பும் ஊற்றப்பட்டிருக்கிறது. எந்த ஆவி என்று சொன்னால், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், நான் தேற்றுகிற ஆவியானவரை அனுப்புகிறேன் என்று சொல்லி சொன்னார் அல்லவா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த அன்பு தேவ அன்பு, தேவ அன்பானது பரிசுத்த ஆவியினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்களும் நானும் அந்த அன்பிலே நம்பிக்கையையும் நாம் வெட்கப்படுத்தாத அளவிற்கு நடத்துவதற்கு தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி அந்த அன்பு நம்மை காப்பாற்றுகிறது, நடத்துகிறது, தாங்குகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை வரைக்கும் அந்த தேவ அன்பான பரிசுத்த ஆவியானவருடைய அன்பு நம்மை வழி நடத்த காத்து கொண்டிருக்கிறது. ஆகவே உலகத்தின் அன்பு இருந்தாலும் சரி, இல்லாமல் போனாலும் சரி, தேவ அன்பிலே பரிசுத்த ஆவியை நாம் காத்து கொண்டு நடப்போம் என்று சொன்னால் தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு வாழ்வோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.